නම මම නම පේර.
இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட். நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா. உங்களுடைய காசு இல்ல வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்ததுன்னு சொல்லுங்க. அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய செலவு, அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி, அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன். சரி, நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன். அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு, வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு. வடக்கு கிழக்கு இந்த ரெண்டு மாகாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றுமே கொடுக்கல. இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைபர் சைபர் ஆறு வீதம், சைபர் சைபர் நாலு வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாநசபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்லை. உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது. நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா. உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது, மகே நம கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு, அதுவும் ஒரு கள்ளன் இதுவும் ஒரு கள்ளன், நினைக்காத போய் அவருக்கு சப்போர்ட் பண்றது முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில எல்லாத்தையும் நான் இப்போ இந்த ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட் இல்லை, ஆறுதலா கேட்போம். ஹரி.